தட்டைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு தட்டைக்காய் 1/4 கிலோ எடுத்து கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் 4 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இது ஒன் பாட் ரெசிபிங்கிறனால ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சுக்கிறலாம். கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி அதையும் வதக்கிக்கிறணும். ஊற வச்ச பாசிப்பருப்பு கடலைப்பருப்பை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி கூட்டுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்து வதக்கிக்கிறணும். கட் பண்ணி வச்ச காயை சேர்த்துக்கிறலாம். அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். தட்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு குக்கரை ஒரு விசில் வச்சுக்கிறணும். குக்கரை ஓப்பன் பண்ணி 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் மல்லித்தழை, தேங்காய் பூ சேர்த்து இறக்கி வச்சிடலாம். தட்டைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சோறு, ரசம் சோறுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.